Church bell Vasal mission நானூற்றி ஐம்பத்தெட்டு. TNPSC group four மாதிரி வினா விடை, மாடல் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். முக்கியமான கேள்விகள். இதிலிருந்து நிச்சயம் நீங்கள் நாற்பது மார்க் வேண்டுமானாலும் எடுக்க முடியும். பத்தாம் வகுப்பு பாடத்திலிருந்து அதிகமான கேள்விகள் இதில் கேட்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜூலை மாதம் பரீட்சை எழுத வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் ஒரு அறுபது எழுபது வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஒரு சில எபிசோடை நம்பரை காட்டியிருக்கிறோம். இன்னும் அதிகமான எபிசோடு அடுத்தடுத்த பகுதிகளில் இந்த ஸ்க்ரீனில் தந்து விடுகிறோம். அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இப்போது சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள் என்ன சொல்? ஒன்று லாபம், பொருள் பலன். இரண்டு எண்ணி, பொருள் நினை. தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு. புத்தி அறிவு. பாதை அறிவு. உள்ளம் மனம். மையம் உலகம். சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. விசும்பு வானம். ஊழி யுகம். ஊழ் முறை. தண்பெயல் குளிர்ந்த மழை. ஆர்தர்பு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு சிறப்பு. பண்டி வயிறு. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சி கொண்ட தலையுச்சி கொண்டை. ஈண்டி செரித்து செறிந்து திரண்டு. இதில் இருபது சொல்லும் பொருளும் தந்திருக்கின்றோம். இதனை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் எடுத்துக்கொள்ளலாம். அதை மீண்டும் மீண்டும் வீடியோவில் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது நூல் பற்றிய விவரம் தருகிறோம். பரிபாடல் என்று கேட்டால் அதற்கு என்ன நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பதை கீழே தருகிறோம். பரிபாடல் அது எட்டு தொகை நூல்களுள் ஒன்றாகும். பாடப்பகுதிகளிலுள்ள பாடலை எழுதியவர் கீரந்தையார். இந்நூல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது.
இது சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். உரையாசிரியர்கள் இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இன்று இருபத்தி நாலு பாடல்களே கிடைத்துள்ளன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்த பகுதி இலக்கண குறிப்பு. ஊழ் ஊழ் அது அடுக்கு தொடர். வளர் வானம் அது வினைத்தொகை. செந்தி அது பண்பு தொகை. வாரா ஒன்றன் அது இலக்கண குறிப்பு. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத ஒரு உறுப்பிலக்கணம் தருக. கீழே கொடுக்கப்பட்டவைக்கு பகுத பகுபத உறுப்பிலக்கணம். கிளர்ந்த கிளர்ந்த இந்த இதற்கு உறுப்பிலக்கணம். கிளர் பிளஸ் இத் இன் பிளஸ் இத் பிளஸ் ஆ கிளர். பகுதி இத்து, சந்தி இத் ஆனது விகாரம் இத் இறந்த கால இடைநிலை பெயரெச்ச விகுதி. இருதிணையை பற்றி சொல்லவும். ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்றினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அஃறிணை அல்திணை என்றும் வழங்குவர். ஐம்பால் என்பது திணையின் உட்பிரிவு ஆகும். பால் பகுப்பு பிரிவு இஃது ஐந்து வகைப்படும். எது? திணைகள் உயர்திணையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று பிரிவுடையது. அஃறிணையில் ஒன்றன்பால் பலவின்பால் என இரு பிரிவுகள் உடையது. ஆகவே நாம் சொல்கிறோம் என்ன? ஐம்பால் ஒன்று உயர்திணையில் வருவது ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணையில் வருவது ஒன்றன்பால், பலவின்பால் என்று இரு பிரிவுகள். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள்: வீரன், அண்ணன், மருதன் இது ஆண்பால். மகள், அரசி, தலைவி உதாரணத்துக்கு பெண்பால். மக்கள், பெண்கள், ஆடவர் பலர்பால்.
அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள். அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள் அஃறிணை ஒன்றினை குறிப்பது ஒன்றன்பாலாகும். எடுத்துக்காட்டு யானை, புறா, மலை. ஒரு யானை, ஒரு புறா, ஒரு மலை. அஃறிணையில் பலவற்றை குறிப்பது பலவின்பாலாகும். எடுத்துக்காட்டு பசுக்கள், மலைகள். இப்போது நாம் மூவிடம் என்ற விதத்தை பார்க்கலாம். அதாவது first person, second person, third person என்று ஆங்கிலத்தில் சொல்வோமே, அதனை மூவிடம் என்று சொல்கிறார்கள். அந்த ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு தன்மை, செகண்ட் பர்சனுக்கு முன்னிலை, தேர்ட் பர்சனுக்கு படர்க்கை என மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். இப்போது ஃபர்ஸ்ட் பர்சன் அதில் வருவது என்ன? தன்மையின் பெயர்கள். அதாவது தன்மை என்றால் ஃபர்ஸ்ட் பர்சன் நான், யான். அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் ஐ, அடுத்தது ப்ளூரல் we. அதை தமிழில் தன்மை, தன்மை பெயர்கள் நான், யான், நாம், நாங்கள் என்று வருகிறது. தன்மை வினைகளை வந்தேன், வந்தோம் என்று, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் வெர்பு, அது கம், கேம் அந்த அளவில் அது வினைகளாகவும் வருகிறது. இந்த இடத்தில் I come, I we come, like that we can say. அடுத்தது முன்னிலை. இது செகண்ட் பர்சன் you. You என்பதை நீ, நீர், நீவீர், நீங்கள். ஆங்கிலத்தில் யூ என்பது நீங்களையும் சேர்த்து குறிக்கும். யூ என்பது நீ மட்டுமல்ல, நீங்கள் என்பதற்கும் யூ தான் வரும். அது நம் தமிழில் முன்னிலை என்று சொல்கிறார்கள். முன்னிலைகளின் பெயர்கள் நீ, நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினைகள், அதாவது செகண்ட் பர்சன் வேர்ப்ஸ், நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், அந்த மாதிரி வரும். அதற்காக நாம் will, shawl இதை அப்ளை பண்ணுவோம். அதை பார்த்து கொள்ளுங்கள். செகண்ட் பர்சன் இந்த இடத்தில் வினைகள், இந்த இடத்தில் நான் வந்தீர், சென்றீர் என்று இருப்பதால் ப்ரெசன்ட் அண்ட் செகண்ட் பர்சன்.
he comes, அதாவது you come, you see, you see, you go, like that. Second person முன்னிலை வினைகள். படர்க்கை இது ப்ளூரல். ப்ளூரல் பெயர்கள் அதில் சிங்குலராகவும் வரும், ப்ளூரலாகவும் வரும். தேர்ட் பர்சன் சிங்குலர் அவன், he, she, it. Singular plural அதில் தே, தே என்பது செகண்ட் பர்சன். இதை தமிழில் படர்க்கை, படர்க்கை பெயர்கள் என்று சொல்கிறோம். படர்க்கை என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது தேர்ட் பர்சன் வெர்ப்ஸு வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினர், பேசினார்கள் என்று படர்க்கை. இதில் அது வந்தது, it comes, it goes, அந்த மாதிரி சிங்குலரில் அந்த படர்க்கை என்று சொல்கிறார்கள். படர்க்கை சிங்குலர் ஆகும். அதில் அவன், அவள், அது, அவை. ப்ளூரலில் வரும்போது தே, அதை they study, they speak, like that. ஆக கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். இந்த இடத்தில் நாங்கள் ஆங்கிலத்தில் உச்சரித்தது ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். முன்னிலை என்றால் செகண்ட் பர்சன், தன்மை என்றால் ஃபர்ஸ்ட் பர்சன், படர்க்கை என்றால் தேர்ட் பர்சன். அதில் தேர்ட் பர்சனில் சிங்குலரும் வரும், ப்ளூரலும் வரும். அதே சமயத்தில் தன்மையில் ஒரே ஒரு வார்த்தை I singular, we plural, first person. முன்னிலை என்பது செகண்ட் பர்சன், அது யூ. யூ என்பது ஆங்கிலத்தில், தமிழில் நீ, நீர், நீவீர், நீங்கள் என்ற வார்த்தைகள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போது நாம் ஒரு டிரான்ஸ்லேஷன் பகுதியை தந்திருக்கிறோம். அதில் வருவதை கவனமுடன் பார்த்து நீங்களும் இதேபோல் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்த்து கொள்ளுங்கள். Malar, Devi, switch off the light when you leave the room. Devi say, yeah, I have to Save electricity. Malar: Our nation spends a lot of electricity for lighting up our streets in the night. Devi: Who knows? In future our country may launch artificial moons to light our nighttime sky. Malar: I have read some other countries are going to launch these types of illumination satellites near future. Devi says, Super news. If we launch artificial moons, they can assist in disaster relief by beaming light on areas that lost power. இதனை தமிழில் தமிழாக்கம் செய்திருக்கிறோம். அதனையும் சற்று கவனமுடன் கேளுங்கள். மலர் சொல்கிறாள், தேவி, நீ அறையை விட்டு வெளியேறி வரும்போது விளக்குகளை அணை. தேவி சொல்கிறாள், ஆமாம், நாம் மின்சாரத்தை சேமிக்க வேண்டும். மலர்: இரவில் நம் தெருக்களை ஒளிர செய்ய நம் நாடு நிறைய மின்சாரத்தை செலவிடுகிறது. தேவி: யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் நம் நாடு இரவு நேர வானத்தை ஒளிரச் செய்ய செயற்கை நிலவுகளை ஏவக்கூடும். மலர் சொல்கிறாள், எதிர்காலத்தில் வேறு சில நாடுகள் இந்த வகையான ஒளிரும் செயற்கைக்கோள்களை ஏவப்போவதாக படித்திருக்கிறேன். தேவி: அருமையான செய்தி. நாம் செயற்கை நிலவுகளை ஏவினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பகுதிகளில் ஒளி வீசுவதன் மூலம் பேரிடர் நிவாரணத்தில் அவர்கள் உதவி உதவி செய்ய முடியும். அடுத்தது கலைச்சொல் அறிவோம். எம்பளம் சின்னம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம்பாலிசம் குறியீட்டியல். இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பகுதியை இரு தினங்களில் தருகிறோம்.